ஹாய், என் பேர் சிவஞானம். நான் வந்து அருப்புக்கோட்டை பிவியில் மென்டராக இருக்கேன். ஆக்சுவலாக என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒரு டூ இயர்ஸாக பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். தென் நான் வந்து ஐபிஎஸ்க்கு மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போனேன். ஸோ அட் சேம் டைம் எனக்கு நிறைய ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம்னால இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்துட்டேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அருப்புக்கோட்டை பிவியில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரைனர் இருக்காங்க, ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? உங்களுக்கு எதுனா டவுட் அப்படின்னா அவங்க கிளாஸ் ஃபுல்லாகவே எடுத்துருவாங்க. அதை தாண்டி போக மென்டார்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? மொத்தம் நாலு மென்டார்ஸ், ஒரு டிஎல் இருக்காங்க. இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ரெண்டு இன்டர்வியூ, ஒரு மினிமம் ஒரு இன்டர்வியூ வச்சு போயிருக்காங்க ட்ரை மென்டார்ஸ் எல்லாமே, ஓகேங்களா? அது அதுக்கு தாண்டி உங்களுக்கு வந்து மென்டார்ஸ்க்கு ஒரு டைமிங் இருக்குது. இவ்வளோ டைமிங் லேபில் வந்து இவ்வளோ சிக்ஸ் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்ன்னு இருக்குது. அதில் அவங்க டவுட்ஸ் செக்ஷன் மட்டும் தான் கிளாரிஃபை பண்ணுவாங்க. அவங்க எந்த சம்மும் போட மாட்டாங்க. உங்களுக்கு என்ன என்னென்ன டவுட்லாம் இருக்கோ அவங்களே தேடி வந்து கேட்பாங்க, இல்லை நீங்களும் கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட் வரப்போகிற ஸ்டூடெண்ட்டை நாங்கள் அப்படியே ட்ரைனிங் பண்ணுறது இல்லை. என்னென்னா ஒரு மூணு கேட்டகரியாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஆல்ஃபா, ஸோ பீட்டா வச்சுருக்கோம், ஆல்ஃபா வச்சுருக்கோம், சிக்மா வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பீட்டா அப்படின்னா ஒரு பேசிக்காக நான் வந்து எனக்கு எதுவுமே தெரியல சார், நான் வேலைக்கு போயிருக்கேன், வேறு ஏதோ வேலை பார்த்துருக்கேன், எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு பேங்கிங் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் அவங்களுக்கு பேசிக்காக மார்னிங் ஃபுல்லாகவே அவங்களுக்கு கிளாஸ் போகும். தென் அவங்களுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் சால்விங் இருக்கும், ஓகேங்களா? சரி, இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்லி பேசிக்ஸ் மட்டும்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபான்னு சொல்லுவாங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு அவங்களுக்கு ஜஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்புட் கொடுத்தா இல்லை இன்னும் ஒரு புஷ் பண்ணால் அவங்க வந்து ப்ரிலிம்ஸ் கம்ஃபர்டபுளாக கிளியர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த செக்ஷன் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் போடுவாங்க. மினிமம் நாலு டெஸ்ட் போடுவாங்க. மெயின் செக்ஷனல் அப்பப்போ ஒரு டூ டேஸ் விட்டு அந்த மாதிரி போடுவாங்க. அது இன்னொரு கேட்டகரி இருக்காங்க. சார் நான் வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன், ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் படிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க டேரெக்டாக சிக்மா பேட்ச். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெயின்ஸ் மட்டும் போடுவாங்க, ரெண்டு ப்ரிலிம்ஸ் ஓகே, மித்தபடி எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ், ஆப்டி ரீசனிங் மித்தபடி சிஏ எல்லாத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்களுக்கு சிக்மா பேட்ச். அவங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா மென்டார்ஸ் கிளியர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் நாங்கள் பிரிச்சிருக்கோம். தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மென்டார்ஸ்க்கும் ஒரு ஸ்ட்ராங் ஜோன் இருக்கும். எனக்கு வந்து ஆப்டி இருக்கும். இப்போ வந்து எனக்கு ஆப்டி என்ன கேட்டாலும் டெஃபினட்டாக சால்வ் பண்ணுவேன். இல்லைனாலுமே அதை பார்த்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக அவங்க சொல்லி கொடுத்துருவேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டிஎல் இருக்காங்க. அவங்களாம் இங்கிலீஷ் வெல் வர்ஸ்டாக இருக்காங்க. சந்தியா மேம் இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷும் என்ன எப்படி கேட்டாலும் போட்டுருவாங்க. அந்த மாதிரியான மென்டார்ஸ் தான் இருக்காங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க எல்லா ஸ்டூடெண்ட்டும். சிக்ஸ் ஓ கிளாக் வந்து சிஏ கிளாஸ் போவோம், ஓகேங்களா? டிஎல் சார் தான் எடுப்பாங்க. அதுக்கு ஒன் ஹவர் போகும். தென் அதுக்கு அந்த ஒன் ஹவருக்கு அப்புறம் செவன் டு எயிட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரிவிஷன், முன்னாடி படித்தது, அதுக்கு முன்னாடி நாள் படித்தது, அந்த மாதிரி ஒரு த்ரீ டேஸ் ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரேக்ஃபாஸ்ட் போவாங்க. அது போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்போ தான் ஒரு பியூட்டி இருக்குது. என்னன்னா வைவா கேட்பாங்க லேப் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி. எவ்ரி ஸ்டூடெண்ட்க்கு வந்து எவ்ரிடே வந்து வைவா இருக்கும். அப்படி படிக்கலனா அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க, அப்போ தான் வந்து லேப் உள்ளே விடுவாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் போனீங்கன்னா கம்பல்சரி வந்து ஒரு காமன் டெஸ்ட் போட்டாகணும். ரேஸில் தான் போடணும். கண்டென்ட் எல்லாமே பக்கவாக இருக்கும். அதுக்கு வந்து ரிவ்யூ செக்ஷனும் இருக்கும். ஒரு டெக்ஸ்ட் முடிஞ்ச உடனே அப்படியே விட்டுற மாட்டாங்க. மென்டார்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காமனாக ரிவ்யூ, அங்கே போர்டு இருக்கும், எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும், அங்கே போய் ரிவ்யூ எடுப்பாங்க. அதை முடிச்சுட்டு ஒரு சிலவங்க வந்து கொஞ்சம் புலம்பல் இருக்கும். ஒரு சில ஸ்டூடெண்ட், சார் எனக்கு மார்க்கே வரல. ஆக்சுவலாக நானும் புலம்பியிருக்கேன். ஒரு பேசிக் இன்னும் எக்ஸாம் அது ப்ரிலிம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நிறைய புலம்பிருக்கேன், ஓகேங்களா? அந்த மாதிரி தெரியும் அவங்களுக்கு வந்து இந்த நீங்கள் என்னென்ன பண்ணணும், அவங்க டெஸ்ட் வந்து ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணுவாங்க. உள்ளே போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, இதை பண்ணாமல் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிக்மா பேட்ச் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மெயின்ஸ் போடுவாங்க ஒரு செக்ஷனல். அந்த செக்ஷனில் வந்து இந்த மாதிரி மார்க்கே வரல, அப்ரோச்சே தப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் அந்த அதுக்கான ரிவ்யூ போகும், மெயின்ஸ்க்கும் ரிவ்யூ போகும், ப்ரிலிம்ஸ்க்கும் ரிவ்யூ போகும், ஓகேங்களா? இது முடிஞ்சு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் முடிஞ்சிடும். ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதே வந்து ஒரு மெட்டீரியல்லாம் கொடுப்பாங்க சிக்மா பேட்சுக்கு. இந்த மாதிரி எது எதெல்லாம் வீக் ஜோனாக இருக்காங்க, ஆப்டி இருக்கவங்களுக்கு, இங்கிலீஷ் இருக்கவங்களுக்கு, ரீசனிங், இது மூணுத்துக்கும் மெட்டீரியல் கொடுப்பாங்க. ஒரு பர்டிகுலர் சம் மட்டும் ஒரு டென் சம்மு ஃபிஃப்டீன் சம் கொடுப்பாங்க, அதை சால்வ் பண்ணணும். Then evening பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி ஒரு காமன் டெஸ்ட் இருக்கும் ப்ரிலிம்ஸ், ஓகேங்களா? அதுக்கும் எவ்ரி டெஸ்ட்டுக்கும் ஒரு ரிவ்யூ இருக்கும்பா. ரிவ்யூ வந்து மென் மென்டார் சப்போர்ட் பண்ணுவாங்க, மென்டார் சொல்லி தருவாங்க. தென் அதுக்கப்புறம் நைட்டு லேப் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தான். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் தான் அந்த சாவி எடுத்துகிட்டு போகிறது. நாளைக்கு காலைல வேறு ஒரு ஸ்டூடெண்ட் யார் சீக்கிரம் வராங்களோ அவங்க கிட்ட தான் சாவி இருக்கும். ஜஸ்ட் அந்த போகிறவங்க ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு போகிறவங்க ப்ரெஸ் பண்ணிட்டு போகலாம், ஓகேங்களா? Full twenty four into seven தான், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் சின்ன சின்ன கொரிஸ் வருது அப்படின்னா கண் இமீடியட்டாக சரி பண்ணிகிட்டே இருக்காங்க Veranda Race இல். ஆக்சுவலாக இந்த Bank Exam பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் எப்படியாச்சும் கிளியர் பண்ணணும்னு ஆஸ்பிரண்ட் இருக்கீங்க. கண்டிப்பாக அவங்க அவங்க ட்ரீம் எல்லாமே கண்டிப்பாக அச்சீவ் ஆகும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா Veranda Race இல் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கோ அதை கேட்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு சார் நான் இந்த மாதிரி எனக்கு இது தேவை அது தேவைன்னு கேட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒரு நல்ல டெடிகே அதாவது ஒரு டைலாக் இருக்கும் என்னன்னா, ஆனஸ்ட்டாக ஒரு இன்டென்ஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யூனிவர்ஸ் ஒரு காட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அது அதை வந்து எதன் மூலியமா கண்டிப்பாக அந்த ரேஸ் மூலியமாக கூட உங்களுக்கு இருக்கலாம், ஓகேங்களா? நான் நிறைய எனக்கு தெரிஞ்சு என்னோட நான் இங்கே வந்து எங்கள் வீட்டில் யாரும் படிக்கலாமே நான் இன்ஸ்டியூட் வந்து நிறைய பேர் பாஸ் ஆகி பார்த்துருக்கேன். எல்லாருமே பாஸ் ஆகிடலாம், கண்டிப்பாக வாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுக்குற Veranda Race க்கு ரொம்ப thanks.